அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். எல்லா நேரமே நம்மளுக்கு பாசிட்டிவாகவே இருக்காது. சில நேரங்கள் நம்மளுக்கும் அப்ஸ் அண்ட் டவுன் என்பது வாழ்க்கையில் வரதா செய்யும். யாரும் கலங்காதீங்க. மூளை மூளைக்கு நம்ம ஏரியாவில் கோயில் வச்சுருக்கிறது எதுக்கு? நம்மளுடைய பிரச்சனைகளை போய் கொட்டுறதுக்கு தான். உங்கள் பிரச்சனைகள்லாம் உங்களை சார்ந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு போங்க. அந்த கோவிலுக்கு உங்களால் உழவார பணி செய்யுங்க. பசியோடு இருப்பவர்களுக்கு அன்னதானம் போடுங்க. வாழ்க்கையில் உங்கள் எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும். நான் வணங்கக்கூடிய அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்கள் உங்களுக்கு எந்த விதமான ஒரு கஷ்டத்தையும் என்றைக்கும் கொடுக்க மாட்டார். காவல் தெய்வங்களை கிண்டல் பண்ணால் என்ன நடக்கும் தெரியுமா? அவங்க வாழ்க்கையில் உயிர் போகக்கூடிய சமயம் வரக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கிடும். அப்படி தான் எனக்கு ஒரு சம்பவம் நடந்தது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரு குட்டிச்சாத்தானுடைய கோவில் ஒன்று இருக்குது அப்படின்னு 2019 நான் தேடி போன காலகட்டம். அதோடைய வீடியோ, நான் பழைய வீடியோ நம்ம யூடியூப்பில் இன்றைக்கி நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள். குட்டிச்சாத்தான் கிராமம்னு நினைக்கிற ஒரு டைட்டில். அந்த கோவிலுக்கு நான் ஒரு ரிசர்ச்சுக்காக போகிறேன். அப்போ அங்கே ஒரு மாந்திரிகர் வந்து எனக்கு ஒரு பழக்கம் ஏற்பட்டது. அவர்கிட்ட முதல்ல அவரை நான் கிண்டல் பண்ணி தான் பேசிகிட்டு இருந்தேன். ரொம்ப நேரமாக அவரை போய் பேசிகிட்டு இருந்தேன். அவர் தான் என்னை அந்த குட்டிச்சாத்தான் கோவிலுக்கு கூட்டிகிட்டு போனார். அந்த குட்டிச்சாத்தான் கோவிலுக்கு போனால் அடுத்த நாள் தான் இந்த சம்பவம் நடக்குது. அவர் வந்து ஒரு செங்கல் இருக்குங்க. ஒரு செங்கலுக்கு பட்டை போட்டு அதுக்கு பூநூல் போட்டு அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா சலங்கையெல்லாம் வச்சு கும்பிட்டுருக்கார். எனக்கு அவர் மாந்திரிகம் சார்ந்த விஷயங்களை பேசினார், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை பேசினார். அந்த குட்டிச்சாத்தானுடைய அனுபவம் அதுலேருந்து ரெக்கவர் ஆகிறதுக்கே எனக்கு 2-3 மணி நேரம் ஆச்சு. அடுத்த நாள் என்ன அப்படின்னு நான் அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு 2 நாள் தங்கிட்டு போகலாம், இன்னும் நிறைய விஷயங்களை ரிசர்ச் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஆர்வம். இந்த இளம் ரத்தம் என்றைக்கும் சூடாக இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, எதுவாக இருந்தாலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு நோக்கமும் அந்த ஒரு தேடலும் எனக்குள்ளே அதிகமாக இருந்துக்கிட்டு இருந்த காலகட்டம் அது. அப்பா ஒரு செங்கலை வச்சு பூஜை பண்ணுறாரு. எனக்கு ஒரு மனதுக்குள்ளே ஒரு கிண்டலுங்க. வெளிப்படையாக கோபமாக இருந்தால் கூட யாரை வேணால் திட்டிடலாம். ஆனால் ஒருத்தரை கிண்டல் அடிப்பதுன்னு சொல்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. அது சாமி விஷயத்தில் கிண்டல் பண்ணுறது, கேலி பண்ணுறது ரொம்ப தப்புங்க. இந்த நேரத்தில் நான் ரொம்ப வருத்தமாக இருக்கேன். இந்த வீடியோ பேசும்போது நானாக இப்படி ஒரு காலத்தில் அப்படின்னு சொல்லும்போது எனக்கே வருத்தமாக தான் இருக்குது, கேவலமாக தான் இருக்குது. எதுவாக இருந்தாலும் ஒத்துக்கணும் ஃப்ராங்காக. அவர் அந்த செங்கலுக்கு பூஜை பண்ணுறாரு. அவர் தான் அந்த சங்கிலி கருப்பு, அந்த என்னுடைய தெய்வம், என்னோடய குல தெய்வம் இது அப்படின்னு அவர் வந்து பூஜை பண்ணுறாரு. கருப்பா என்னை வந்து காப்பாற்றுறா காப்பாற்றுறான்ட்டு அவர் ரொம்ப மெய்சிலுக்க சில வார்த்தைகள் பேசினார். அது ரொம்ப நல்லா இருந்தது அவர்கிட்ட கேட்குறதுக்கு. அப்போ எனக்குள்ள மனசுக்குள்ள ஒரு கேள்வி, இந்த செங்கல் வந்து கருப்பா, அது எப்படி கருப்பசாமினா பெரிய சிலையாக இருக்கும், அருவாக இருக்கும், இந்த செங்கல்ல கருப்பசாமி எப்படி வருவார் அப்படின்னு எனக்குள்ள ஒரு கேலி. அந்த செங்கலையும் கேலி அடித்தேன், கும்பிட்ட அந்த மாந்திரிகரையும் கேலி அடித்தேன். அன்னைக்கு இரவு நான் பஸ்ஸுக்கு கிளம்ப வேண்டியது. நான் அவருடைய மோட்டர் பைக்கில் பின்னாடி உட்காந்துட்டு நான் வந்துட்டுருக்கேன். சரியாக எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அது வந்து ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் இருக்கும்னு நினைக்கிறேன், ரெண்டில். ஆனால் டைம் மட்டும் நல்லா ஞாபகம் இருக்கு. ஏன்னா அப்போ 7:10. அப்போ அவருடைய வீட்டிலேருந்து நான் கிளம்பி வரேன். நான் வந்து அந்த குட்டிச்சாத்தான் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து கேட்குறேன், ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க அப்படின்னு நான் கேட்டு வரும்போது எனக்குள்ளே மனசுக்குள்ளே மறுபடியும் மறுபடியும் ஓடுது அந்த செங்கலை கிண்ட. இவர் போய் இவ்வளோ விஷயம் நாலேஜாக இருக்கார், இவ்வளோ விஷயம் இருக்குது, இவர் போய் அந்த செங்கலை போய் கும்பிட்டுருக்காரு, என்ன அது என்னன்னே தெரியல, என்னுடைய கெட்ட கர்மாவா என்னன்னு தெரியல. மீண்டும் மீண்டும் அதோடைய சிந்தனைகளும் அதை பற்றியான கேலிகளும் வந்து ரிப்பீட் ஆகிக்கிட்டே இருக்குது மனசில். எனக்கு ஒரு விஷயத்த அப்போ தான் அனலைஸ் பண்ணுறேன், ஏன் நம்ம ஏன் இப்படி பேசுகிறோம், தப்பு இல்லை. ஆனால் இருந்தாலும் மறுபடியும் கிண்டல் அடிக்கிறேன். பாருங்களேன், மனதோடைய ஓட்டம் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள், எவ்வளோ வேகமாக அந்த மனம் ஓடுதுன்னு பாருங்களேன். அவர் கொண்டு வந்து பஸ் ஸ்டாப்பில் இறக்கி விட்றாரு. இறக்கி விட்டுட்டு என்னோடய பையன் ஒன்று வண்டியில் சைடில் மாட்டியிருந்தேன், அதை மறந்துட்டு அவர் பாட்டுக்கு வண்டியை எடுத்துகிட்டு போயிட்டாருங்க. நான் அவருக்கு ஃபோன் பண்ணுறேன், ரீச் ஆகுது, ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாரு, என்னடா இது அப்படின்ட்டு. நம்ம முக்கியமான அதில் சில விஷயங்கள் வச்சுருந்தேன், அது எனக்கு கண்டிப்பாக அவசியம் தேவை. நான் வேணால் இன்னொரு பஸ்ஸுக்கு வேணால் போய், ஏன்னா நம்ம போகிறது கவர்மெண்ட் பஸ்ஸில் தான் போகிறோம், டைமுக்கு பஸ் இருக்குன்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த அவருடைய ஊர் வழியாகவே உள்ளே நடந்து வரேன். நடந்து வரும்போதுங்க கொஞ்ச நேரத்துக்கு எனக்கு ஒன்றும் தெரியலைங்க, கொஞ்ச நேரத்துக்கு ஒன்றும் தெரியல. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து பார்க்கும் போது தான் ஆட்டோமேட்டிக்காக என்னுடைய உடம்பு வேர்க்க ஆரம்பிக்குதுங்க. இந்த கிருஷ்ணகிரி பக்கத்தில் நல்லா குளிர் அடிக்கும்னு அந்த ஊர் மக்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா அது பெங்களூரை சார்ந்த இடம். அது நான் போனது ஒரு கூலிங்கான இருக்கக்கூடிய மாதத்தில் தான் போகிறேன். ஆனால் உடம்பு அப்படி வேர்த்து அப்படி கொட்டுது, அப்படி யூரின் வர மாதிரி இருக்குது. யூரின் பாஸ் பண்ணுறேன், மறுபடியும் கொஞ்சம் வந்து நடக்கிறேன், நடக்க முடியல, கை காலெல்லாம் ரொம்ப சோர்வாகுது. ஃபோன் பண்ணுறேன், எனக்கு நிதானமே இல்லை, ஒரு மாதிரி கான்சியஸ் போகிற மாதிரி இருக்குது, போகிற மாதிரி இருக்குது, போகாத மாதிரி இருக்குது, அப்படியே ரொம்ப சோர்வாக இருக்குது. அப்படியே அப்படியே கீழே உட்காந்துட்டேன். கீழே உட்காந்துட்டு இருந்தால் எனக்கு ஞாபகம் இருக்குங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ஆச்சு, அப்படியே எந்திரிச்சு பார்த்தா யாருமே இல்லை. எங்கேயோ ஒரு ஒரு ஏதோ ஒரு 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 லேண்டில் நான் படுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சத்தங்க இப்படி ஒரு சத்தம் அடிக்குதுங்க எனக்கு காதில். எனக்கு ஒன்றும் தென்படலை. வயிறில் அப்படி ஒரு வலி, வாந்தி. அவருக்கு ஃபோன் அடிக்கிறேன், ரிங்கு போய்கிட்டே இருக்குது. அவருக்கு ரிங்கு போய்கிட்டே இருக்குது, ஆனால் ஃபோன் எடுக்கவே இல்லை. அப்புறம் நான் கொண்டு வந்து பேக்கில் தண்ணி இருக்கான்னு பார்க்குறேன். அவருடைய பேகு என்கிட்ட கொடுத்துருக்காருங்க. அவருடைய பேகு என்கிட்ட இருக்குது. ஒரு சின்ன சுருக்கு பை மாதிரி இருக்குது, அந்த பேக் இருக்குது. அதில் திறந்து பார்த்தா வெறும் விபூதி மட்டும்தான் இருக்குது. தண்ணி தாகம், அப்படியே ஒரு தண்ணி தாகம் எடுக்குது. எனக்கு தண்ணியும் இல்லை, என்னடா பண்ணுறது ஒன்று. மறுபடியும் ஃபோன் அடிக்கிறேன், அவர் ஃபோனும் எடுக்க மாட்டுறாரு. சரி, அவர் கொஞ்சம் கொஞ்சம் தூரம் தான் உள்ள ஊருக்குள்ளே போயிடல, ஊருக்குள்ளே போயிட்டு யார்கிட்ட தண்ணி வாங்கி அது குடிச்சிடலாம், செத்து போயிடுவோம் போல இருக்குது, நாக்கெல்லாம் வரலது, என்ன பண்ணுறதுன்னே தெரியல. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல, எப்படியும் நடந்து போயிடலாம். அப்புறம் எனக்கு ஒரு யோசனை வருது, அந்த விபூதி எடுத்து வாயிலையாவது கொஞ்சம் போட்டுக்கலாம், அப்போயே கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கும், நம்ம அந்த உமிழ்நீரை சுரக்க வைக்கலாம் அப்போயாவது கொஞ்சம் அப்படின்னா அந்த விபூதி எடுத்து வாயில் போட்டேன். விபூதி எடுத்து வாயில் போட்டவொன்னே அந்த விபூதி அப்படியே ஒரு கசப்புங்க. போட்ட உடனே அப்படியே இந்த பாவக்காய் சொல்ல என்ன சொல்கிறதுன்னா ஒரு அப்படி ஒரு கசப்பு. வாழ்க்கையில் நான் அப்படி அந்த இந்த மாதிரி கசப்பு நான் பார்த்ததே கிடையாது. அப்படி ஒரு கசப்பு. என்ன பண்ணுறதுனே தெரியல. அற்புதமான வேற ஐயாவுடைய ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஐயாவை நினைக்கிறேன், பட் எனக்கு எந்த விதமான ஒரு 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 கான்சியஸாக நம்ம ப்ரே பண்ணணும்னு சொல்லக்கூடிய எந்த ஒரு எண்ணமும் வரவே இல்லை. இப்போ கூட பாருங்களேன், இந்த வீடியோ நான் பேச போகும்போது எனக்கு அப்படியே உடம்புல வேர்க்க ஆரம்பிக்கும். மறுபடியும் அந்த அந்த ஒரு நிலைக்கு நான் போகிறேன். நீங்களும் இந்த வீடியோ ஆத்மார்த்தமாக நீங்கள் கேட்டுட்டீங்கன்னா உங்களுக்கும் உடம்பு வேர்க்க ஆரம்பிக்கும். அப்படியே எந்திரிச்சு நான் போகிறேன், கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்து போகிறேன். என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒரு ஒரு வீட்டை பார்த்துட்டேன். அந்த வீட்டு நல்ல ஓலா குடிசை இன்றைக்கி ஞாபகம் இருக்குது. போய் தண்ணி கொடுங்கம்மா அப்படின்னு நான் கேட்குறேன். தண்ணி கொடுங்க அப்படின்னு ஒரு வயசான பாட்டி தண்ணி கொண்டு கொடுக்குறாங்க. அந்த பாட்டி பார்த்த ஒரு பார்வை, எனக்குள்ளே இருந்த அந்த களைப்பு, அந்த ஒரு களைப்புலாம் அப்படியே போன மாதிரி இருக்குது. டக்குன்னு விழிச்சு பார்க்குறேன், எங்கே நான் வாந்தி எடுத்துகிட்டு விழுந்தனோ அதே இடத்துல விழுந்து கிடக்கிறேன். இதெல்லாம் நான் கண்டது எல்லாமே கனவுங்க. அப்போ தான் ஒரு விஷயம் பார்க்குறேன், உள்ளே அந்த பேக் எடுத்து பார்க்குறேன், அவரோட விபூதி இருக்குது. அப்போ தான் நம்ம இவ்வளோ நேரம் நம்ம கனவுல இருந்திருக்கோம் போல இருக்குது. அப்புறம் விபூதி எடுத்து வாயில் போட்டு அப்படியே நடக்க ஆரம்பிக்கிறேன். உடம்பு அப்படியே தெம்பாக இருக்குது. என் கூட யாரோ என்னை ஃபாலோ பண்ணி வராங்க. எப்படின்னா எனக்கு யாரோ தைரியமாக என் கூட இருக்கிற மாதிரி இருக்குது. அப்போ தான் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டேன்.
நம்மளை இவ்வளோ நேரம் சோதித்ததும் நம்மளுக்கு பாவம் அப்படின்னு சொல்லி விட்டதும் அந்த சங்கிலி கருப்பு தான், சாட்சாத் அவரே தான். அப்புறம் அவர்கிட்ட போயிட்டு நான் மன்னிப்பு அவர்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுட்டு அந்த தெய்வத்துக்கிட்டையும் மன்னிப்பு விழுந்து கேட்டுட்டு அவர் சொல்கிறாரு, உங்கள் ரிங்கு வருது, என்னால் என்னோடய ஃபோனில் அட்டனே ஆக மாட்டேங்குது, நான் உங்களுக்கு பண்ணால் ஃபோன் லைன் போகுமானா நீங்கள் மட்டும் பண்ணால் எனக்கு ஃபோன் வருது தம்பின்றார். அப்போ நான் கேட்டேன், இந்த விபூதி கொஞ்சம் எடுத்து நான் வாயில் போட்டாங்க. அதுக்கப்புறம் தான் கனவுல போட்டேன், கசப்பாக இருந்துச்சு. அந்த கனவுல வந்து எந்திரிச்சு பார்த்தா போடும்போது இனிப்பாக இருக்குது. எனக்கு இந்த மாதிரி நான் கிண்டல் பண்ணிட்டேன், மனசில் நினச்சிட்டேன் ஐயா, இந்த மாதிரி நான் தப்பாக நினச்சிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க. இந்த மாதிரி காவல் தெய்வத்தை என்றைக்கும் கிண்டல் பண்ணவே கூடாது, தப்பு. அவர் எங்கெங்களோ தேடி இருக்காரு, என்னை கண்டுபிடிக்க முடியல, நான் பஸ் ஏறி போயிட்டேன் அப்படின்னு நினச்சிட்டாரு போல் இருக்கு. சரி கொரியரில் போட்டு விட்றலாம், ப்ரொஃபஷ்னல் கொரியரில் போட்டு விட்டுறலாம், பேக்கை பார்சலில் போட்டு விட்டுறலாம் அப்படின்னு அவர் நினச்சிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, எனக்கு சொல்கிறதுக்கு வார்த்தைகளே கிடையாது. என்றைக்குமே காவல் தெய்வம், நீங்கள் எந்த ஊருக்கு போனாலும் சரி, அந்த ஊர் மண் எடுத்து வச்சுக்கோங்க. அங்கே இருக்கக்கூடிய சிறு சிறு தெய்வங்கள், குறிப்பாக அந்த கருப்பண்ணசாமியை மட்டும் என்றைக்கும் யாரும் தவறாக கூட நினச்சிடாதீங்கய்யா, வேண்டாம். அவர் வந்து அவர் மேலே நம்ம அந்தளவுக்கு ஒரு பக்தி வச்சுருந்தா அவர் ஓடோடி வந்துடுவாருங்கய்யா. இந்த கலியுகத்தில் அற்புதமான தெய்வம்னா என் அப்பன் கருப்பசாமி தான். அவரை காக்கிற தெய்வம் மட்டும் இல்லை, கண்டிக்கக்கூடிய தெய்வமும் ஒன்று. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த காந்தாரா 2 அப்படின்னு ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த படத்தில் இந்த மாதிரி காவல் தெய்வங்களை வச்சு தான் மையமாக வைத்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய விபத்துகள் சந்திச்சிருக்காங்க. சில நேரங்களில் நம்ம அசாத்தியமான சில விஷயங்களை ஷூட் பண்ணும்போது என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸையும் சொல்லிடுறேன். சில நேரங்களில் நம்ம சில அற்புதமான மிராக்கலான விஷயங்களை நம்ம திரைப்படமாக எடுக்கும்போதும் சரி, ஷூட் பண்ணும்போதும் சரி, சில இடையூறுகள் வர செய்யும். ஏன்னா இந்த பிரபஞ்சம் எதையுமே நம்மளுக்கு சரியாக தெரிஞ்சுக்காத அளவுக்கு ஒரு மறைமுகமாக ஒரு கண்ணாடியை போட்டு வச்சுருக்கு. நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இந்த நேரத்தில் நான் சொல்ல வந்திருக்கேன். நானும் அற்புத மகான் கதிரேசன் ஐயா கிட்ட வேண்டியிருக்கேன். அந்த குழுவினர் கண்டிப்பாக அந்த படம் நல்லா ஹிட் ஆகும். அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா எந்த ஒரு திரைப்படமும் ஒரு அவங்க வியாபார நோக்கத்தை தான் எடுக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி தெய்வங்களை வச்சு ஷூட் பண்ணும்போது, தெய்வம் சார்ந்த விஷயங்களை பற்றி எடுக்கும் போது மட்டும் ரொம்ப ஜாக்கிரதை, விரத முறைகளை அவங்க ப்ராப்பராக கடைபிடிச்சிருக்கணும். இதெல்லாம் இருக்குது.
சில நேரங்கள் நம்ம செய்யக்கூடிய நல்லதுகள் கூட சில நேரங்கள் தோஷமாக மாறி நம்மளுக்கு பிரச்சனைகளாக வர ஆரம்பிக்கும். ஏன் நம்ம எல்லாருமே இந்த சமூகத்தில் எல்லாரோடையும் பழகிட்டு இருக்கோம். எல்லாருடைய கர்மாவும் நம்மளை வந்து இன்ட்ராக்ட் பண்ணும். அதை நம்ம வந்து மனதில் வச்சுக்கணும். வர 29ஆம் தேதி அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நம்முடைய அலுவலகத்தில் குரு பூஜை இருக்குது. அனைவரும் அவசியம் வந்து கலந்துக்கோங்க. அன்றைக்கி சிறப்பான முறையில் அன்னதானமும் பிளான் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக அறுசுவை விருந்தாக நாங்கள் வந்து ஏற்பாடு செஞ்சுருக்கேன். எல்லாரும் அவசியம் வரணும்னு நான் அன்போடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப ஆத்மார்த்தமாக நான் ஃப்ராங்காக பேசிட்டேன். எனக்கு வந்து நான் செய்த தப்புகளும் என்றைக்கு ஒத்துக்கணும், அது உண்மை. நானும் ஒரு நார்மல் மனுஷன் தான். மறுபடியும் நான் அந்த காவல் தெய்வத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். பல முறை கேட்டேன். இந்த வீடியோ மூலிமா உங்கள் மூலிமா மறுபடியும் கேட்டுக்கிறேன். எனக்காக நீங்களும் ஒரு மன்னிப்பு கேட்டுருங்க. இந்த மாதிரி இவரும் இந்த மாதிரி பேசிட்டார் கருப்பசாமி நீங்கள் கும்பிட போகும்போது இந்த மாதிரி எப்போ ரொம்ப வருஷம் ஆச்சு, இருந்தாலும் இப்போவும் மனசு சங்கடமாக இருக்குது. சரி, தொடர்ந்து பேசுவோம். நிறைய விஷயங்களை பற்றி பேசுவோம். ரொம்ப த்ரோட் பெயினுங்க எனக்கு. இருந்தாலும் நம்ம பேசிடணும். எப்படி தான் நம்ம பேசிடணும், வீடியோ போட்டுடணும். ஒருத்தர் பார்த்தா கூட போதும். சரி, நன்றி, வணக்கம்.